இந்த படத்தின் தயாரிப்பாளர் அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர்களுக்கும், அவருடைய அடுத்த படத்துக்கு கதாநாயகனாக இருக்கக்கூடிய சையத் அவர்களுக்கும், இந்த படத்தில் நான் உண்மையிலேயே இவன் நான் சொல்லணும்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை. சையதுக்கு அடுத்தப்பில் உட்காந்துருக்கேன், அவன் தான் இந்த படத்தில் வில்லன் மாதிரி செஞ்சிருக்கான். நான் நடித்த படத்தில் KadaisiThotta. ஆனால் இவன் வந்து அப்பவும் வந்து என்கிட்ட வந்து அழுதான். ராட்சசன் விட ராட்சசனில் வந்து இவன் வந்து என்னென்ன மூஞ்சி தெரியாமல் பண்ணிட்டாங்க, இப்படியே பண்ணிட்டாங்க என்னென்னு அப்பவும் அழுதான். இப்போ எங்களை அழ வச்சான் இந்த படத்தில். அது மாதிரி நல்ல ஒரு அற்புதமான ஒரு நடிகர். மேலும் கடைசி தோட்டாவுடைய இயக்குனர் நவீன் அவர்கள், உங்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கங்களை கூறி இப்போ இந்த இடத்தை கொடுத்திருக்கும் அம்பிகா நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, இந்த படம் வந்து KadaisiThotta வந்து பிரம்மாண்டமான படம், அந்த படம் இந்த படம்லாம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. கதைக்கு தேவையானதை எடுத்திருக்காரு. ஆனால் எடுத்தது பூரா கொடைக்கானல், பாண்டிச்சேரி, இப்படி தான். எந்த பிளேஸுமே it is not a very cheap place. அது ரொம்ப அற்புதமான விஷயம் என்னென்னா, அதில் எல்லாரும் வாடகைக்கு ரெசார்ட்டுக்கு வந்து தங்குவாங்க. அதில் தான் கதை. அந்த ரெசார்ட்டில் தங்குறதுக்கு ஒவ்வொரு பேராக வரணும்ல. இப்போ சங்கர் கணேசன் பையன் எல்லாருமே வரணும். அதை திடீர்னு ஒரு மர்டர் ஒன்று நடந்துடும். மர்டர் நடந்ததுனால இன்வெஸ்டிகேஷன் போகும்போது தான் வனிதா வந்து. Vanitha is done excellent role. ரொம்ப பிரமாதமான ரோல் வந்து வனிதா செஞ்சிருக்காங்க. And she is also one of the pillars subject. நல்லா பண்ணியிருக்காங்க. என்ன ஒன்றுனா, நான் எல்லாருமே வந்து நீங்கள் என்ன போடுறதுக்கு ஏதாவது விஷயம் வேணுமேன்றதுக்காக சொல்கிறேங்க. ப்ரொமோஷனுக்குலாம் வரணும் இவங்கெல்லாம். சி, ப்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க வந்து சீப்பு கிடையாது. ப்ரெஸ்ஸில் போய் நம்ம போய் பேசுறதுனால நமக்கு என்ன வரப்போகுதுன்னா, எதிர்காலத்தில் நம்ம வாழணும்னா இந்த காலத்தில் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணித்தான் ஆகணும். ப்ரெஸ்ஸுக்கு மரியாதை இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்கு? அவர் வாண்டடாக சொல்கிறாரு, sir press meet, sir press meet மாதிரி வச்சுருக்கோம் சார், வந்துருங்க சார். நான் எனக்கு வந்து இது 50th year இல்லையா, நான் உடம்பு சார் சும்மா ஏரியா, நீ வேறு நான் வெளியே வேலைக்கு போகிறேன்னா இவர் என்ன செய்ய முடியும்? But my look out is I must come. If I am free நான் வந்துடுவேன் ப்ரெஸ் மீட்னா. அதனால் உங்களை நாங்கள் மதிக்கிறோம், எங்களை நீங்கள் மதிக்கிறீர்கள். நீங்கள் இல்லை என்றால் நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லை என்றால் நீங்கள் இல்லை. இப்படித்தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நாங்கள் இல்லைன்னா உங்களுக்கு செய்தியே கிடையாது.
அதை போல நம்ம எல்லாருமே உடன் பிறந்த சகோதரர்கள் மாதிரி பழகி கொண்டிருக்கிறோம். அப்கோர்ஸ் இப்போ காலங்கள் மாறிப்போச்சு. ஆனால் இப்போவும் இப்போ எனக்கு ஒரு சிலரை தெரியுது, இந்த ஒரு சிலரோட பேசுகிறோம்னா இப்போ சத்யாலேருந்து மணியண்ணன்லேருந்து எல்லாரோடையும் உட்காந்து கட்டி பிடிச்சி பேசிக்கிட்டு இருந்தோம்னா நாங்கள்லாம் அவ்வளோ நெருக்கமாக இருந்தவர்கள். கொஞ்சம் பேர் இல்லை, இருந்தாலும் இப்போ தேவி மணியண்ணன்லாம் என்னை எப்போ பார்த்தாலும் நல்லா பேசுவாங்க. இருந்தாலும் ப்ரெஸ்ஸுன்னா உடனே நம்மளை வந்து இடகுடமாக எழுதுவாங்கன்னு நினைக்கவே கூடாது. இடகுடமாக எழுதுனா தான் செய்தி. இங்கே இந்த ஊரில் சொல்கிறேன், இடகுடமாக எழுதுவாங்க. எழுதினாலும் நமக்கு ஒரு பெரிய பாப்புலாரிட்டி அது. நம்ம நல்லது பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அவங்க எழுதுவாங்கன்னு இல்லை. கெட்டதையும் எழுதுவாங்க, நல்லதும் எழுதுவாங்க, ரெண்டுத்தையுமே எழுதுவாங்க. அதனால் இந்த படத்தை பொறுத்தளவில் இது ஒரு சின்ன படம் அப்படின்லாம் நினைக்காம படத்தினுடைய நாட்டு பாருங்க, எவ்வளோ எக்ஸலண்ட்டாக நவீன் அதை ட்ரீட் பண்ணியிருக்கான். இந்த கதையை செலக்ட் பண்ணி எடுத்த ராஜேஷ் ஆகட்டும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இது வந்து முதல்ல எனக்கு ஒருத்தர் சொன்னது, ஒரு ஆப்பிள் ஜூஸ் வாங்கி 4 பேருக்கு பிரித்தா அது தப்பு இல்லைன்னா, ஆனால் ஒரே ஆப்பிள் ஜூஸ் வாங்கி 16 பேருக்கு பிரித்தாதான் தப்பு அப்படின்னு சொன்னார். அது எதுக்கு சொன்னார் தெரியல, இப்போவும் அதை தான் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது. பட் அது கரெக்டான விஷயம் தான். ரொம்பவும் சிக்கனம் பண்ணால் படம் கெட்டு போயிடும். அது மாதிரி ராஜேஷ் அவர்கள் இந்த படத்தை வந்து நல்லபடியாக எடுத்திருக்காரு. அண்ட் நவீன் அவர்கள் வந்து ரொம்ப எங்களுக்கெல்லாம் சிரமம் இல்லாமல் நாங்கள்லாம் நடித்தோம். ஒன்று கொடைக்கானல் இடம் ஒன்று இருக்குது, இருந்தால் கூட ஒர்க்குன்னு வரும்போது கொஞ்சம் கஷ்டம்தான். It was difficult. நல்லா பண்ணார். அண்டு என்னுடைய அத்தனை நன்றிகளும் ராஜேஷ்க்கும் டைரக்டர் நவீனுக்கும் சொல்லிக்கொண்டு இதில் கலந்து கொண்டு இருக்கும் சையத் அவர் வந்து அடுத்த படத்துக்கு ஹீரோ, இன்னொரு படத்தில் ஹீரோ பண்ணியிருக்கார். இருந்தாலும் அவர் வந்து இதில் வந்திருக்காரும் போது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது என்று கூறி அத்தனை பத்திரிகைக்காரர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்று காட்டியிருக்காங்க. நீங்க நாயகனா பண்றீங்களா இல்ல வில்லனா பண்றீங்களா?
கதையின் நாயகன், கதாநாயகன் இல்லை, கதையின் நாயகன். அதை நான் ஒத்துக்கிறேன்.
சார், அப்புறம் வந்து நீங்க ரொம்ப நாளா ஒரு வருத்தப்பட்டிருந்தீங்க, இந்த ஜோடியே கொடுக்க மாட்டாங்க படத்துலன்ட்டு. இந்த படத்துல உங்களுக்கு ஜோடி வேலை கொடுத்துருக்காங்க.
எப்படி
ரொம்ப நாள் நீங்கள் வருத்தப்பட்டிருந்தீங்க ஜோடி தரலன்ட்டு.
ஜோடி கொடுக்கணும். இதில் வந்து நான் நல்லவன் நடிச்சிருக்கேங்க, அதான் என் பெரிய விஷயம். நான் ரொம்ப நல்லவன். இது வரைக்கும் ஒரு ஜோடியோட போய் பாட்டு பாடினது கொண்டது அதெல்லாம் இல்லை. இதில் எல்லாம் வச்சுருக்காப்புல, எல்லாமே மாற்றிட்டாரு எனக்கு கம்ப்ளீட்டாக. இதில் ரொம்ப குவைட்டாக பண்ண ஆரம்பிச்சு. அதனால் ஒரு ஜோடி ஒன்று, அதுலேயும் ஃப்ளாஷ்பேக்கில் தான் ஜோடி, நேர் சப்ஜெக்டில் ஜோடி கிடையாது. எஸ்
அண்ணா, முந்திலாம் நீங்க வில்லனா நிறைய படம் நடிச்சீங்க. இப்போ வந்து பிசாசு, ஜட்ஜா நடிக்கிறது, இந்த மாதிரி வந்து நெகட்டிவ் இல்லாம நல்ல கேரக்டர் நடிக்கிறீங்க. உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு? வில்லனா நடிக்க பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி கேரக்டரா?
சரி, நான் நடிக்க வந்து வச்சிருக்கேன். இனிமேல் இது பிடிச்சது அது பிடிச்சதுன்றதெல்லாம் கிடையாது. எதாக இருந்தாலும் நடிச்சு தான் ஆகணும். ஏன்னா நடிகராக வந்துட்டோம். வரும்போது இப்போ இவர் சொல்கிற ஒரு கதாநாயகன் எனக்கு ஆச்சரியமாக இருக்கு. நான் படம் பார்த்தேன், கதாநாயகனில் கதை கரு எங்களுக்கு எங்கள் சைடில் மாட்டிக்கிச்சு, அதுக்கேற்ற மாதிரி எடுத்திருக்காரு. அதனால் இது இவ்வளோ நாள் வில்லனா பண்ணீங்களே, இப்போ நீங்கள் கதாநாயகனா பண்ணிருக்கீங்களேன்னு யாரும் கேட்க முடியாது. ஏன்னா இது இவர் செஞ்ச தப்பு, சாமிநாதன் செஞ்ச தப்பு. சும்மா எப்போ பார்த்தாலும் கதாநாயகன் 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 நான் சொல்லி இப்போ கூடாதோ, கதாநாயகன் ஒன் ஆஃப் மெயின் கேரக்டர்ஸ், அவ்வளோதான். நல்லா இருக்கு. அதில் மனித Vijay பிரமாதமாக செஞ்சுருக்காங்க. பட் என்ன நீங்கள் சொல்றதுல வந்து ஒரு பெரிய சமாச்சாரம் இருக்குது. எப்படின்னா, எனக்கு மொபைலில் கொடுத்துட்டாங்கன்னா இதுதான் ரேப் பண்ணணும். நல்ல கண்ணிலே பார்க்க முடியாது. நான் கெட்ட கண்ணில் தான் எவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் நல்ல கண்ணில் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
உங்களுடைய 50வது இயர், இந்த படத்துக்கு பேரே kadaisi thotta, அதாவது முடிய போகுது அப்படின்ற அர்த்தம். இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதை நான் பார்க்கறது இல்லை, நான் பார்க்கறது இல்லை. நீங்கள் சொல்றதுனால நான் யோசிப்பேன், ஓ கடைசி தோட்டம் அப்படியே ஒன்று. சினிமாக்காரங்க சாவே கிடையாது. செத்த கூட நீங்கள் படமாக எடுத்து காசாக்குறவங்க தான் சினிமாக்காரன். இப்போ புரட்சி தலைவருடைய மரணம் உருவத்தை எவ்வளோ பேர் எடுத்து எவ்வளோ பேர் போட்டிருக்கோம் இல்லையா? வேற அறிஞர் அண்ணாவை போட்டதை விட புரட்சி தலைவர் அதிகமாக போட்டிருக்கோம், புரட்சி தலைவர் அம்மாவை அதிகமாக போட்டிருக்கோம். இல்லைன்னா சினிமாக்காரன் கொஞ்சம் ஆடட் அட்ராக்ஷன் அது. அதனால் நமக்கு சாவுலையும் வாழ்வு உண்டு. அதனால் இது கடைசி தோட்டானு இப்படி நீங்கள் சொன்னோன்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. ஓ, 50வது படம், அதனால kadaisi thotta 51 நடிச்சா ஒத்துக்க மாட்டீங்களா? என்ன ஒத்துக்குவீங்கல்ல? அப்புறம்
சார், ஆக்சுவலாக இப்போ நீங்க சொன்னீங்க, இந்த சின்ன படங்களுக்கு எவ்வளோ தான் சொன்னாலும் நடிகர் இவங்களாம் வரமாட்டாங்கன்னு. ஒருவேளை நடிகர் சங்கம், இயக்குனர் சங்கம்லாம் சரியா செயல்படாம இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதை ஏன்டா நீ அமைதியாக இருக்க, தொலையில் மாட்டிக்கன்ற மனசு சொல்கிறீங்க. அதுக்குல்ல அது பர்சனலாக ஒவ்வொருடைய இன்ட்ரெஸ்ட். அது இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா தென் பிக்சர்ஸ் ஓடுறதுலாம் கஷ்டம். நம்ம நடிச்சிட்ட போது ஓடிடுறோம்லாம் நினைக்கவே கூடாது. They must come for the promotion. At least வீட்லேயாவது அவங்க உட்காந்துக்கிட்டு அங்கேயிருந்து ஒரு இங்கே வரத்துக்கு இப்படிலாம் வைக்கப்பட்டாங்கன்னா வீட்டில் உட்காந்து பேசலாம். Promotion must be there for a film. அது இருக்கிறதுல தப்பே கிடையாது, அது வரணும்.
அண்ணா, 50 வருஷம் சினிமாவில் கற்றது என்ன, பெற்றது என்ன? 40 ஆண்டு அரசியலில் கற்றது என்ன, பெற்றது?
40 ஆண்டு கால அரசியலில் கற்றது நல்ல பொது அறிவு, பெற்றது கெட்ட பேரு. இது 50 ஆண்டு கால சினிமா உலகத்தில் பெற்றதும் கற்றதும் எல்லாமே அதே தான். பெற்றது நான் வந்து 1000 ரூபாயில் ஆரம்பிச்சேங்க. 1974 கன்னட படம் நடித்தேன். அப்போ வந்து எனக்கு 1000 ரூபாய் சம்பளம். 1000 ரூபாய் இப்போ எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கேன்றது நானே பார்த்து ஆச்சரியப்படுறேன், பிரமிக்கிறேன். இது ஒரு இவ்வளோ நாள் இருந்திருக்குமான்றது நான் நீங்கள் சொன்ன மாதிரி அது டவுட்டு. பட் இருந்தாலும் இப்போ வந்து எனக்கு இதுதான் லைஃப் ஆகிடுச்சு. கற்றது வந்து இங்கேயும் பின்னாடி குத்துறது இருக்கு, சினிமாவில் நிறைய இருக்கு. அதெல்லாம் மீறி ஈறி தாண்டி வரணும். இல்லாததை அப்படி பொல்லாத சொல்றது அதெல்லாம் வந்து சினிமாவில் உண்டு. அது கொஞ்சம் அதெல்லாம் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டா then will be quiet.
காலம் அரசியல் இருக்கீங்க, சினிமாவிலையும் இருக்கீங்க. இப்போ வந்து இவர் வந்து ப்ரொடியூசர் வந்து மியூசிக் டைரக்டர், இப்போ வந்து ப்ரொடியூசராக மாறிட்டாரு. நிறைய பேர் வந்து ஹீரோவாக இருந்து ப்ரொடியூசர் ஆகிறாங்க, ப்ரொடியூசராக இருந்து ஹீரோ ஆகிறாங்க. அது இப்போ எப்படி பார்க்குறீங்க? அதே மாதிரி வந்து Vijay சாரும் வந்து சினிமால இருந்து அரசியல் போயிட்டாரு. நீங்க அரசியலில் பல காலமாக இருந்திருக்கீங்க. அதை பற்றி உங்களோட ஒரு ரெண்டு சில வார்த்தை.
நாங்கள் அரசியலிருந்து வெளியே வரும்போது அவர் உள்ள வர்றாரு, அது நான் நினச்சிருக்குது. Vijay சாருக்கு ஏஜ் இருக்கு இல்லை, அதனால் எனக்கு வந்து அரசியலில் வந்து 40 ஆண்டு கால சர்வீஸ் இருக்குது. அப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதில் இருக்கிற குட்ஸ் அண்ட் பேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேணாம், இது எதுக்கு எல்லாத்தையும் நம்ம ஒழுங்காக இருக்க மாட்டோம், நானும் நல்லவன் கிடையாது, அதனால் நான் பெஸ்ட்டு ஒதுங்கி இருக்கிறது நல்லதுன்னு ஒதுங்கணும். அப்போ Vijay சார் உள்ள வர்றாரு, பெருமையாக இருக்கு. Vijay சார் ரொம்ப பெருமையாக இருக்கு. அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து வராரு. ஏன்னா பாலிடிக்ஸ்ன்றது உண்மையான மீனிங்காக பாலிடிக்ஸ்ன்றது டிஃப்ரெண்ட். அவங்கெல்லாம் என்னென்னா பொதுநலம் என்ன அதை கற்றுக்கலாம். அது நான் வந்து உண்மையிலே பொதுநலம் பண்ணுறதை கற்றுக்கிட்டேன். குப்பை போடக்கூடாது, சும்மா பேச சொல்றேன், என் வீடை சுற்றி என்ன நடக்குதோ அதை சொல்கிறேன் நான். அதனால் இது வந்தது நல்லது தான். பொது அறிவு வரும், நமக்கு டெவலப் ஆகும்.
நான் எத்தனையோ படத்துல அமைச்சராக நடிச்சிருக்கீங்க. Vijay வாழ்க்கையில எம்எல்ஏ மட்டும் தான் நீங்க அமைச்சராக அந்த வருத்தம் உங்களுக்கு இருக்கா?
எப்பா நீ பத்திரிகை இப்படி கேட்ட நானே செய்யுது. அமைச்சராக்கிறது கட்சியுடைய தலைமையை பொறுத்து இருக்கு. நமக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லாமல் இருந்திருக்கலாம். எம்எல்ஏ ஆகிற அளவுக்கு தான் இவர் கரெக்டு அப்படி இருக்கலாம்.
இவ்வளோ வருஷம் நடிச்சிருக்கேன், 50வது வருஷத்துல போய் இவர் போய் கதாநாயகன் நீங்கள் தான் கதாநாயகன் சொல்கிறாரு. அது மாதிரி யாராவது சொல்லணும் நம்ம ஆக்கணும். We are dependent இல்லை, இண்டிபெண்ட் கிடையாது. எஸ்,
சார், தொடர்ந்து அரசியல் கருத்துக்களை கூறுவீங்களா? அரசியல்லேருந்து ஒதுங்கி இருந்தாலும் அரசியல் விமர்சனம் பண்ணுவீங்களா?
நான் தான் முதல்ல சொன்னேன், என் வாயால் கட்டுவேன்னு சொன்னேன். சும்மா இருக்க மாட்டேன். ஏதாவது கேட்பீங்க, உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் உங்கள் நியாயம். உங்கள் பேர் ஏன் radharavi நீங்கள் கேட்பீங்க. ப்ரெஸ்ஸில் மட்டும் புத்திசாலித்தனமாக தான் கேட்பீங்க. அப்போ அதுக்கு நான் ஒரு ஏழாவது ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அதனால் இதெல்லாம் கருத்துக்கள் எல்லாமே சொல்லுவோம். I'm also ஓட்டு, நானும் ஓட்டு போடுறோம், எனக்கு உரிமை இருக்குது. அது எந்த இங்கேருந்து இப்போ விஜயமா கூட Vijay வந்து அவர் இதை ஆதரிக்கிறேன்னு அவர் திமுக போயிட்டாரு சொல்லிட்டாங்க. முதல்ல பேசும்போது திமுக காரமாக திட்டினாங்க, இப்போ பாராட்டுறாங்க. அதல்ல. அதனால் இதில் வந்து கருத்துக்கள் சொல்லிக்கிட்டே தான் இருப்போம், டெஃபினட்டாக வாங்கி கட்டிக்கிட்டே இருப்போம். அது ஒன்று.
எங்களோட kadaisi thotta படத்தின் இறுதி கட்டம் படம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் காப்பி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ ரிலீஸ் வந்து ஆகஸ்ட் 7ல் பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். மேலும் இந்த படத்தில் ஐயா டாக்டர் radharavi அவர்கள் மற்றும் வனிதா விஜயகுமார், வையாபுரி போல பல படம் நடிச்சிருக்காங்க. இன்னைக்கு மெயினாக உங்களை சந்திக்கிற விஷயம் என்னன்னா, radharavi ஐயாவோட 50வது வருஷம் அவர் திரை பயணத்துக்கு வந்து 50 இயர்ஸ் ஆயிடுச்சு. அதை வந்து எங்களோட தயாரிப்பு நிறுவனம் வந்து சந்தோஷமா அதை ஏற்று விரைவில் அதை ஒரு விழாவாக கொண்டாடுறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். மற்றும் எங்கள் படத்தின் முழு மருந்து ரிலீஸ்க்கு உண்டான விஷயங்களும் வந்தாச்சு. அதனால ஒரு சின்ன ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நோக்கி வந்திருக்கோம். மேலும் யாராவது கேள்வி கேட்கலாம். radharavi சார் அப்பா தான் சொல்லுவேன். இன்னி வரைக்கும் அந்த படம் எடுத்ததுலேருந்து ஃபர்ஸ்ட் காப்பி வந்து பார்க்கும்போது வரைக்கும் படம் எந்த லெவலில் வந்திருக்கு, ஏது அந்த ரிசல்ட்டில் வந்து போஸ்டர்லேருந்து எல்லாமே ஃபோனில் கேட்பார், நல்லா வந்திருக்குன்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணுவார். அதனால இவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்ட் வந்து ஒரு என்ன சொல்றது, எந்த ஒரு பந்தம் இல்லாம ப்ரொடியூசர்ஸ் கிட்ட கேட்டு படம் எப்படி வந்திருக்கு கேட்டு இன்னைக்கு வரைக்கும் ப்ரெஸ் மீட்டிங் வரைக்கும் உட்கார்ந்துருக்காங்கன்னா அவங்கள பார்த்து வராத நடிகர்கள் வந்து கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். வேற ஒண்ணும் இல்லை. எவ்வளவு பிஸியா இருந்தாலும் சரி, படம் வந்துக்கும் போது எல்லாமே மண்டையாண்டிடுவாங்க. பட் ப்ரெஸ் மீட் அப்படின்னும் போது வந்து ப்ரெஸ் மீட் ஒரு வாரம் தான் சொல்லுவோம் நம்ம. பட் ஒரு 10 நிமிஷம் கலந்துட்டாங்கன்னா சந்தோஷமா இருக்கும். பட் இப்போ நான் அந்த கவலைப்படுறதை விட்டுட்டேன். என்னோட முதல் படத்துலேயே அந்த கவலை நிறைய இருந்தது. இப்போ அதை பற்றி கவலைப்படுறதில்லை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் படத்தை கண்டென்ட், மேக்கிங், ஸ்டோரி அதை நம்பி தான் நான் படம் தருவேன்.
KadaisiThotta நாங்கள் படம் வந்து ஒரு 7 பிரஸ் மீட் அட்டன் பண்ணியிருக்கோம். இந்த சத்யா பேரை வச்சு நீங்கள் ஒரு 100 ப்ரெஸ் மீட் அமைச்சிருப்பீங்க. படம் எப்போதான் ரிலீஸ் ஆகும்?
August last. அது நீங்க இப்போ சொன்னீங்களா, நான் 100 வைக்கிறேன். நான் 100 வைக்கிறதுல கரெக்டான ஆர்டிஸ்ட் நடிச்சவங்க எல்லாரும் வந்திருந்தாங்கன்னா ரெண்டே முடிச்சிருப்பாங்க. நானும் ப்ரமோஷன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். முதல் படத்துல நீங்க பாக்குறீங்க, லோக்கல் சர்க்கிள் பாக்குறீங்க. எனக்கு நடிச்சவங்களே வராததுனால என்னால அந்த படத்தை வந்து மக்கள் கிட்ட போய் ரீச் பண்ண முடியல. இப்போ மீடியா நீங்க என்ன பண்றீங்கன்னா, ரொம்ப பெரிய செலிபிரிட்டிஸ் வரும்போது தான் கேமரா ஃபோக்கஸ் பண்ணி, ஏன்னா அது உங்களுக்கு தப்பு சொல்ல முடியாது, அது தேவைப்படுது. அப்போ அவங்களாம் வராத போது என்ன ஆகுதுன்னா அந்த ஃபுட்டேஜ் ஓரம் வைக்கப்படுது. இதெல்லாம் நான் பார்க்கும்போது எப்பதான் வருவாங்க அந்த பீக் ஆர்டிஸ்ட்னா வரதே கிடையாது. அப்போ நான் இவ்வளவு பப்ளிசிட்டி பண்ண வேண்டியதா இருக்கு. பப்ளிசிட்டி பண்ணியும் இப்போ நான் கத்துக்கிட்டு என்னன்னா படத்தோட கதையும் படத்தோட மேக்கிங் நம்புறேன். ஆனா அதுதான் ஆடியன்ஸ் கிட்ட போய் கொண்டு சேருறதுனால இது கடைசி பிரஸ் மீட்டா இருக்கும் இந்த படத்தோட சார்பாக.